ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையம் நடத்தும்
ஓகே.
எல்லாம் டீ சாப்பிட்டீங்களா? நல்லா வந்தாங்களா? ஓகே. ஐயோ 25,000
2000 ரூபாய்க்கு காலி
25,000 ரூபாய் 25,000.
25,000 நல்லா ஸ்ட்ராங்கா வச்சு குத்துங்க.
முடிஞ்சு பாக்கெட்ல வச்சிருக்கேன் வீட்டுல.
ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையத்துடைய நிர்வாக பொருளாளர். அதே போல பார்த்தீங்கன்னா இவர் வந்து கோடை முழக்கம் மாதிரி ஜோதிடத்தை வந்து ஆணித்தரமாக சொல்லக்கூடியவர். வாஸ்துவும் பின்னிடுப்பார். அது மாதிரி ரொம்ப அருமையான ஒரு அமைப்புள்ளவர் ஐயா. அவருடைய தலைப்பட்டி வந்து ரெண்டாம் பாவம், குடும்ப பாவம், தன வாக்கு நேத்திரம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் பாவத்தை வச்சுக்குது. ரெண்டாம் இடம்னா ஒரு ஜாதகத்துல என்னென்ன இருக்கு, அந்த தலபாவத்துடைய பெருமைகளை பேச வந்திருக்கிறார் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை பற்றி உங்கள் சார்பாக வரவேற்கிறேன். அப்படியே அப்படியே நல்லா இருக்கும், பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். குருவே துணை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட சங்கம் நடத்தும் 14வது கூட்டத்திற்கு எனக்கு பேச கொடுத்த தலைப்பு இரண்டாம் பாவம். அடுத்து வந்து குருநாதர் ஏழுமலை ஐயா அவர்களுக்கும், எனக்கு இரண்டாவது குருவாக விளங்கும் சேலம் இரும்பாலை பேராசிரியர் விஜயன் ஐயா அவர்களுக்கும், மற்றும் இங்க இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கும் அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் என் பணிவான வணக்கம், காலை வணக்கம். எனக்கு கொடுத்த தலைப்பு வந்து ரெண்டாம் பாவம். ரெண்டாம் பாவம் என்பது ஒரு மனிதனுக்கு வந்து பணம். அதாவது உலகத்துக்கே முதல் வாசப்படி பணம் தான். வீட்டுக்கு தலைவாசப்படி மெயின் வாசப்படி வந்து தலைவாசல் தான். தலைவாசல் இல்லை சரியில்லைனாக்கா ஒரு குடும்பத்துல அவன் குடும்பம் நல்லா இருக்காது. அதே மாதிரி வந்து பணமும் அதே ஒரு மனிதனுக்கு பணம் இல்லைனாக்கா அவனை யாருமே வந்து ஊர்ல வந்து கேட்க மாட்டான், பார்க்கவும் மாட்டான். அப்போ ஒரு மனிதனுக்கு வந்து ரெண்டாம் பாவம் பலவீனப்பட்டால், அவனை வந்து உறவுக்காரன் கூட விசேஷத்தை கூட மாட்டான் சாப்பிடறதுக்கு. வாங்க அப்படின்னு சுமாஜி சுமாஜி கூப்பிட்டுட்டு அவன் இந்த நல்லா பணக்காரனா பார்த்து நீ வந்து உட்கார சொல்லி கூட்டு போய் உட்கார வைப்பான். ஆனா இவனை ரொம்ப ஒப்புதான் கூப்பிடுவான். அப்ப ரெண்டாம் பாவம் பலவீனப்பட்டா பணம், காசு, சோறு, கண்ணாடி, ரெண்டாம் இடம் கண்ணாடி தான், ரெண்டாம் இடம் உணவு, இதுக்கெல்லாம் கொஞ்சம் தத்திரமா தான் அனுப்பி வச்சாகணும். ஏன்னா ரெண்டாம் இடம் தான் பேச்சு. ரெண்டாம் இடம் கெட்டு போச்சுன்னா திக்கி திக்கி பேசுவான். அவர் 6 8 சாரம் வாங்கினா திக்கி திக்கி தான் பேசுவான். அப்ப அதாவது பொருள் அளவுக்கு இந்த உலகம் உண்டு, அருள் அளவுக்கு எந்த உலகமுமே இல்லை. அப்ப பொருள் இருந்தாதான் சொந்த பந்தம், அக்கம் பக்கம், பொண்டாட்டியா கூட சரிதான். இல்லாத இல்லாத வேண்டாம், ஈண்டெடுத்த தாயும் வேண்டாம். பணம் இருந்துச்சுன்னா பொண்டாட்டியார் எங்க போறியா, பொதுவாக வாங்கன்னுவா. பணம் இல்லாத என் அம்மா வீட்டுக்கு போய் நான் தான் இருந்துட்டு வரணுவாங்க. ஏன்னா பணம் இல்லாத அவன் ஒரு செல்லா காசு ஆமாடானே. அப்ப இல்லாத இல்லாத வேண்டாம், ஈண்டெடுத்த தாயும் பெத்தாம கூட மகனை வந்து ஏறெடுத்து பார்க்க மாட்டாங்க. அப்ப இதுக்கு மூலா காரணமே வந்து நம்மளுக்கு பணம் தான் மெயின். அப்ப ரெண்டாம் மாதிரி வந்து ஒரு ஜாதகத்துல ரெண்டாம் மாதிரி 12 கூடிய சாரம் வாங்கினா அவன் கோடீஸ்வரன். 2 கூடிய 12 கூடிய ஜாதகம் வாங்கினா காலமெல்லாம் தத்த வாழ்க்கை, காலமெல்லாம் நிம்மதி இருக்காது, காலமெல்லாம் வந்து நோயும் கடனும் குடும்பமும் வந்து விரக்தியில் தான் போயிட்டு இருக்கும். அப்ப ரெண்டாம் இடம் என்பது ஒரு மனிதனுக்கு பேச்சு, பணம், காசு, புகழ் எல்லாம் சேரணும்னா அந்த ரெண்டாம் இடம் வந்து பாவகிரகங்கள் வந்து பார்க்கக்கூடாது, 6, 8, 12 கூடிய சாரம் வாங்கக்கூடாது, அஸ்தங்கம் பெறக்கூடாது, வக்கரம் ஆகக்கூடாது. இப்படி இருந்தாக்கா அந்த குடும்பம் நல்லா இருக்கும். ஆச்சுங்களா? அப்ப இந்த ஜாதகம் வந்து நான் ரெண்டாம் பாவத்தை பத்தி ஒரு ஜாதகம் நான் எடுத்து வச்சிருந்தேன். ஐயா பார்த்த இதுல நாமக்கல் மீட்டிங்ல பேசியிருந்தாங்க. அதனால இந்த ஜாதகம் சரியா இருக்குன்னு சொல்லி இந்த ஜாதகம் எடுத்துட்டேன். அதுல இருந்து யூடியூப்ல இருந்து எடுத்த அந்த ஜாதகத்தை. இப்ப இந்த ஜாதகம் வந்து தனுசு லக்னம் சரிங்களா? லக்னாதிபதி 8க்கு போட்டார். ஒரு மனிதனுக்கு லக்னம் கெட்டு பாரம்பரிய முறைப்படியே லக்னாதிபதி 8க்கு போடாவே அவன் வந்து அவனை வந்து ஒரு குடும்பத்துல வந்து ஊர்லயோ அக்கம் பக்கத்துல யாரும் மதிக்க மாட்டான். லக்னம் கெட்டு போச்சு. அப்ப லக்னம் வந்து யாரு காரணம்? கேது காலம் ஆகிட்டார். கேது வந்து குடும்பத்தை சுருக்கி விடும் எப்பயுமே. அவர் நாளுக்கு போய் உட்காண்டார். நாலுல உட்காந்தா வீடு, வண்டி, வாசல், நிலம், பலம், சுகம் எல்லாமே வந்து போற துணி கூட கொஞ்சம் கஷ்டம் தானான்றான். அப்ப ரெண்டில் உள்ள கிரகம் யாருன்னாக்கா சனி. அவர் வந்து 12ல விட்டார். அவர் சுயகால் வாங்கிட்டார். சுயகால் வாங்கினாலும் 6, 8 பன்னெண்டுல ஒரு கிரகம் 6, 8 பன்னெண்டுல போய் பகை நீச்சம் அஸ்தங்கம் பெற்றா அந்த பாவம் கெட்டுவிடும். அப்ப ரெண்டாம் இடம் தான் உணவு, பணம், காசு எல்லாமே அதான். அப்ப இந்த குடும்பம் வறுமையில் உள்ள குடும்பம். இந்த குடும்பம் ஐயாட்ட போய் இவங்க இந்த ஜாதகார அப்பா அம்மா போய் கேட்டாங்களாம் சேலத்துல. அவன சொன்னா, உன் குடும்பம் இப்படிதான் இருக்கும், இப்படி இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு எப்பதான் என் குடும்பம் விடிய காலம் வரும்னாங்களா. இந்த ஜாதகத்துல எல்லா கிரகம் கெட்டு போனாலும் ஒரு கிரகம் பலமா தான் எல்லாத்தையும் தூக்கிடும். அப்ப உங்க குடும்பம் வந்து பின்வாழ்க்கை உங்க பசங்களாலதான் உங்க குடும்பம் மேல வருமே தவிர இந்த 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 பையன் ஜாதகம் தான் ஜாதகம். உங்க பையனுக்கு வந்து ஒரு 28-30 வயசுக்கு மேலதான் குடும்பம் பலமாயிடும். அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். எல்லா ஜோதியாலும் சொல்லியிருப்பாங்க உனக்கு, அதாவது இந்த வருஷம் நல்லா வந்துடும் குடும்பம், அடுத்த வருஷம் நல்லா வந்துடும் குடும்பம்னு சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் ஏமாற்று வேலை. இந்த ஜாதகத்துல ரெண்டாம் அதிபதி சனி வந்து 12ல உட்காந்துட்டார். அவர் சுயகால் வாங்கி 12ல உட்காந்தனால சனி வந்து செவ்வாய் வீட்டுல உட்காரக்கூடாது. ஏன்னா ரெண்டு பேருமே அடித்தளக்காரங்க. அந்த வீட்டுல உட்காந்து அவர் கெட்டு போச்சு. அப்ப ரெண்டாம் இடம் கெட்டு போச்சு. ரெண்டுல உட்கார்ந்த கிரகணாச்சும் பலமா இருக்கணும். அந்த ஏழாம் மாதிரி பாதகாதிபதி ரெண்டுல வந்து உட்காரக்கூடாது. அவரும் புதனும் போய் ரெண்டுல வந்து உட்காந்துட்டாரு. அப்ப புதன் வாங்கின சாரம் வந்து சந்திர சாரம், 8 கூடிய சாரம். அப்ப இந்த ரெண்டுல உட்கார்ந்த கிரகமும் 8 கூடிய சாரம் வாங்கிட்டார், சந்திர சாரம். அப்ப 6 8 12 பார்த்தா பணம் வந்து ஒருத்தன் குடுக்கலன்னா கூட 10 ரூபா கொடுக்கலன்னா கூட கொஞ்சம் இல்லைன்னு விடுவான். ஏன்னாக்கா பலவீனப்பட்டு போச்சு இந்த ஜாதகம் வந்து பலவீனப்பட்ட ஜாதகம். பலம் பெற்றா கூப்பிட்டு கொடுப்பான், பலவீனப்பட்டா கொடுக்குறவங்க கூட இப்போ இல்லப்பா ஏன்றான் சொன்னா நானு இப்ப இல்லப்பான்னு சொல்லிடுவான். அப்ப இந்த ரெண்டாம் இடம் கெட்டு போச்சு. அதுக்கடுத்து இந்த மூணாம் இடத்துல போய் சூரியன் உட்காந்துட்டாரு. அதாவது ஒன்பதாவது பாக்கியாதி போய் மூணுக்கு போட்டார். அப்ப பாக்கியம் அதாவது பாட்டன் சொத்து அப்பன் சம்பாதி சொத்து எதுவுமே நிலைக்காது. ஏன்னா 9, அதாவது 9 கூடிய 3 வரக்கூடாது. அவர் சூரியன் வாங்கின சாரம் வந்து ராகு சாரம் வாங்கிட்டாரு. ராகு வந்து சூரியனுக்கு எடுத்து போட்டார். அப்ப மூணாம் இடம் வீரியம், வேலை, ஏதாவது வேலை தேடி போனா கூட ஒரு நாளைக்கு கூப்பிடுற மத்தியானம் கூட மாட்டான். ஏன்னா மூணாம் இடம் கெட்டு போச்சு. 3 கூடிய 12க்கு வந்துட்டாரு. இந்த 3ல உட்கார்ந்த கிரகமும் 8 கூடிய சாரம் வாங்கிட்டார். அப்ப அதுவும் சரியில்லை. நாலாம் இடம் சுகம், சந்திரன் செவ்வாய் சுக்கிரன் ராகு கேது உட்கார்ந்து போச்சு. நிலையான வீடு இருக்காது. வீடை விட ஓட்ட வீடா இருக்கும். வீடு வந்து வாளா இருக்குன்றாங்க. அதாவது கேது உட்காந்துனால வீடு வந்து வாளா இருக்கும், நீட்டா இருக்கும். அப்படி இருந்தாலும் அவங்க குடும்பம் பண்றதுக்கு அந்த வீடு அமைப்பா இருக்காரு. ஓட்ட வீட்டுலதான் அவங்க குடும்பம் நடத்துறாங்க அப்படின்னு ஐயா சொன்னாரு, சேலம் ஐயா. அதே மாதிரிதான் இருக்குதுன்னு அவங்க சொன்னாங்களா? நீங்க தான் உண்மையா சொல்லிக்கிறீங்க. எங்க ஜாதகத்தை எல்லா ஜோதிகாரரும் வந்து இந்த வருஷம் மேல வந்துரும், அடுத்த வருஷம் மேல வந்துரும் சொன்னாங்க. நீங்க சொல்றது உண்மையா சொன்னது. அதுதான் நாங்க நேர்ல ஆந்திரா பார்ட்ல இருந்து இவங்க வந்தாங்க ஜாதகம் பார்க்க. ஆந்திரா பார்ட்ல பக்கத்துல அது ஊர் வந்து ஸ்ட்ரீட்ல இருக்குது. ஆந்திரா பார்டர் பக்கத்துல ராயவேலூர் பக்கத்துல ஒரு ஊர் குக்கிராமம். அங்கிருந்து வந்தாங்கன்னா ஜாதகம் பார்க்க. அப்ப அஞ்சாம் அதிபதி நாலுல வந்துட்டாரா? அதாவது பூர்வ புண்ணியமும் கெட்டு போச்சு. அவர் வாங்கின சாரம், செவ்வாய் வாங்கின சாரம் வந்து உத்தர சனி சாரம், சனிக்கு 12க்கு போட்டார். அப்ப இந்த ஜாதகம் ஒரு வறுமை உள்ள ஜாதகம். இந்த ஜாதகத்தை ஐயா என்ன சொன்னாரு, உன் மகனுக்கு வந்து இப்ப 2026 வரைக்கும் சனி திசையில சந்திர புத்தி 8ஆம் புத்தி ஓடுது. இந்த புத்தி போன பிற்பாடு இவன் வந்து ஓரளவு தான் படிப்பான், அதிகம் படிக்க மாட்டான். பாத்தீங்களா? ஓரளவு படிப்பான், உன் மகனும் ஓரளவு தான் படிக்கும். அதாவது உங்க பிள்ளைங்களாலதான் அவன் குடும்ப முன்னேற்றத்துக்கு வரும். உன் ஆம்பளை உன்னை விட்டுட்டு போயிட்டு இருப்பான், கொஞ்ச நாள் 2-3 வருஷம் விட்டுட்டு போயிட்டு இருப்பான். ஏன்னா அதாவது இவனுக்கு அம்மா வீடு 4வது வீடு சந்திரன், சந்திரனுக்கு 7வது வீடு புதன், புதன் போய் இங்க 5ல உட்காந்துங்களா? அப்புறம் புதன் வாங்கின சாரம் யாரு? 8 கூடிய சாரம். இவங்க ஆம்பளை வந்து கல்யாணம் பண்ணி இந்த குழந்தைய விட்டுட்டு 4-5 வருஷம் வெளியே விட்டானா வறுமையில, அப்புறம் திரும்பி வந்து சேர்ந்துட்டான். அப்ப இந்த ஜாதகத்துல அம்மா அப்பா கூட கொஞ்ச நேரம் பேசுறாங்கன்னா அவங்களுக்குள்ள சண்டை பிடிச்சுக்குவாங்க. ஏன்னா 6 8 சண்டை சாரம் வாங்கினாவே ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சுக்குவாங்க. அப்ப இந்த ஜாதகம் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து பணம் இருந்தாதான் இந்த உலகத்துல வந்து மரியாதை உண்டு. அதுக்கடுத்தது இந்த ஜாதகத்தை வந்து எம்ஜிஆர் ஒரு பாட்டை பாடினாரு. என்ன பண்ணா, உழைக்கிற நோக்கம் உறுதியாயிட்டா கெடுக்கிற நோக்கம் வளராது, மனம் கேள்வி மேலும் கீழும் புரளாதுன்னு சொன்னாரு. ஒரு மனிதன் நல்லா சம்பாரிச்சானா திருடுன்ற எண்ணம் வராது, பொய் சொல்லுன்ற எண்ணம் வராது. ஆனா இது மாதிரி வறுமை உள்ள குடும்பம் அது மாதிரி குறுக்கு வழி தான் போக சொல்லும். ஏன்னா அவர் பாட்டு பண்ணாரு தவிர இது மாதிரி நிலைமை வந்தா திருடுற சொல்லும் தான், பொய் சொல்ல சொல்லும் தான் ஆகணும். ஏன்னா பௌத்துக்கு வந்து ஏதோ சொல்லிதான் ஆகணும். அப்ப இந்த ஜாதகத்தை வந்து வறுமை நிற சூப்புன்றதை காட்டுது இந்த ஜாதகம். இந்த ரெண்டாம் பாவத்தை பத்தி இது வரைக்கும் எனக்கு பேச கொடுத்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் என் நன்றி தெரிவித்துக்கிறேன்.